வணக்கம் சுட்டி குழந்தைகளே, நான் சிகாமணி. இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான ஜென் தத்துவ கதையை கேட்க போறோம். கதையோட தலைப்பு சொர்க்கமா நரகமா. ஒரு அழகான ராஜ்யத்துல ஒரு வீரன் வாழ்க்கையோட ஆழமான கேள்விகளுக்கு விடை தேடினான். ராஜாவோட படையில படை தளபதியா இருக்கிற வீரனுக்கு மரணத்துக்கு பிறகு வாழ்க்கை, சொர்க்கம் மற்றும் நரகம் பத்தி அதிகமான சிந்தனை இருந்தது. இந்த கேள்விகளுக்கு பதில் தேடி அவன் வெகு தூரம் பயணம் செஞ்சான். இறுதியா ஞானத்துக்கு அறியப்பட்ட ஜென் குரு இருக்கும் இடத்துக்கு வந்தான். குரு ஒரு மரத்தோட நிழல்ல ஆழ்ந்த தியானத்துல இருந்தார். வீரனும் அதை கண்டு கொள்ளாம அவர்கிட்ட, குருவே, மரணத்துக்கு பிறகு வாழ்க்கை இருக்கா? உண்மையில சொர்க்கமும் நரகமும் இருக்கான்னு தீவிரமா கேட்டான். அமைதியா தியானத்துல இருந்த குரு கிட்ட இருந்து எந்த பதிலும் வராததால அவன் அவரை தொந்தரவு செய்ய ஆரம்பிச்சான். கொஞ்ச நேரம் கழிச்சு தியானத்துல இருந்து கண் விழிச்ச ஜென் குரு அவனை உன்னிப்பா பார்த்து, உன்னோட தொழில் என்ன அப்படின்னு கேட்டாரு. பெருமையோட நிமிர்ந்து நின்ன வீரன் அரசனோட படையின் தலைவன் நான்னு சொன்னான். அப்போ அந்த ஜென்குரு அவனை பார்த்து சிரிச்சிட்டு, உன்னை பார்த்தா ஒரு படை தளபதி போல இல்ல, நீ ஒரு வேடிக்கையான கோமாளின்னு சொன்னாரு. அவமானத்திலையும் ஆத்திரத்திலையும் மூழ்கிய வீரனோட முகம் சிவந்து அவனோட வாளை வேகமா எடுத்து குருவை பார்த்து, என்னை அவமானப்படுத்த உனக்கு எவ்வளவு தைரியம், நான் உன்னை இங்கேயே கொன்று விடுவேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு நிதானமா ஜென்குரு சொன்னார், இதோ பார், நரகத்தின் கதவுகள் திறந்தே இருக்குதுன்னு. குருவின் வார்த்தையால வீரன் திடுக்கிட்டு அவன் வாளை திருப்பி உரைக்குள்ள வச்சுட்டு ஒரு நிமிடம் குரு சொன்னதா ஆழமா சிந்திச்சான். இந்த மாற்றத்தை பார்த்து குரு புன்னகையோட சொன்னாரு, இப்போ சொர்க்கத்தின் கதவுகள் திறந்துடுச்சுன்னு. அந்த வீரன் குரு சொன்ன ஆழமான கருத்தை புரிஞ்சுக்கிட்டான். சொர்க்கமும் நரகமும் ரொம்ப தூரத்துல இருக்கிற இடம் கிடையாது. நாம செய்யும் செயலை பொறுத்து நம்ம உருவாக்குற மனநிலை தான் சொர்க்கமாகவோ இல்ல நரகமாவோ அது மாறுது. சுட்டி குழந்தைகளே, நாம கோபம், பழிவாங்கும் செயல் மற்றும் வன்முறை இத கொண்டு நரகத்தோட கதவை திறக்கிறோம். அன்பு, அமைதி, ஞானம் மற்றும் பொறுமை இத கொண்டு சொர்க்கத்தின் கதவை திறக்கிறோம். குழந்தைகளே, உங்கள் நாள் என்றும் இனிமையுடன் அமைய இன்னொரு நீதி கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். விடை பெறுவது உங்கள் சிகாமணி.